ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாளைக்கு அம்பிகா விஜயகாந்த் அவங்களுக்கு wedding day. Happy wedding day sister, happy wedding anniversary. இனிய கல்யாண நாள் வாழ்த்துக்கள். அப்புறம் அவங்களோட தங்கச்சி பையன், அவங்க குட்டி பேர் வந்து லித்ரன். குட்டிக்கு ஹாப்பி பர்த்டே தங்கம். லைஃப் லாங் எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும், என்ஜாய் பண்ணுங்க. எல்லாரும் அவங்களுக்கு விஷ் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். யாருக்கும் ஏதாவது ஸ்பெஷல் டே கண்டிப்பாக வரும், எல்லாம் சொல்லுங்க, நம்ம இதில் விஷ் பண்ணிடுவோம். ஓகேவா? ஐஷே, என்ன ஐசக்கா இவ்வளோ மல்லிகைப்பூ வச்சுட்டு வந்திருக்க? போகும்போதெல்லாம் மல்லிகைப்பூ நீ வைக்கவே இல்லையே, ஏது உனக்கு இவ்வளோ மல்லிகைப்பூ?
வந்ததும் இதை கண்டுபிடிச்சிட்டியா?
நீ போகும்போது காலேஜ்க்கு நீ மேக்ஸிமம் பூவே வைக்க மாட்ட, அங்கேயும் எங்கேயும் வாங்கியும் வைக்க மாட்ட. அது என்ன தலையில அவ்வளோ பூ இருக்கு? சரி வாங்கினியே, இவ்வளோ பூ வச்சிருக்கியே, எனக்கு கொஞ்சம் கொண்டுட்டு வந்து கொடுக்கணும்னு உனக்கு தோணலையா? எனக்கு பூனா ரொம்ப பிடிக்கும்னு தெரியும்ல உனக்கு, ஏன் எனக்கு மட்டும் தராம நீ மட்டும் அவ்வளோத்தையும் வச்சிருக்க? மா இங்க வந்து பாரு, ஐஷுவ எவ்வளோ பூ வச்சுட்டு வந்திருக்கான்னு. இவகிட்ட ஏதுன்னு கேளுமா.
ஏய், எதுக்குடி இப்ப அம்மாவை கூப்பிடுற?
ஆ, நீ வச்சிட்டு வந்திருக்கீல, அதை காமிக்கதான். ஏது உனக்கு இவ்வளவு பூ ஃபர்ஸ்ட் அதை எனக்கு சொல்லு.
ஏய், நீ ஒருத்திடி சும்மா. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. எதுக்கு நீ கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க? போ, நான் போய் உள்ள பேக் வச்சுட்டு வா, ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வரேன்.
ஏய், நில்லு, நில்லு, நில்லு. ஆ, வாமா.
என்னடி அசந்து மசந்து வலிட்டு வலிட்டு உட்காந்துருக்க முடியாது சட்டை. வா வா வான்னு கத்தி தீத்துருவா. நான் வாரேன், சும்மா எதுக்கு தான் கூப்பிடுவி? என்னடி உன் பஞ்சாயத்து?
ஐஷோக்கா பாரு,
இப்படி மறைச்சு நின்றுக்கிட்டு இருந்தா நான் எங்கிட்டு பார்க்க?
இப்ப பாரு.
ஐசு ஐசு, என்னடி இம்புட்டு பூ வாங்கி வச்சிருக்க? மா, இது ஒரு பெரிய கதைம்மா. காலையில் நீங்கள் பஸ் ஏறினீங்கல்ல, கொஞ்ச நேரத்திலே நடந்தது இது. அது இன்னும் பாரேன், காலேஜ் போனோன்னே நான் இவ்வளோ பூ வைக்கல, ஒரு கவரில் வச்சு பேக்கில் வச்சுருந்தேன். ஈவினிங் காலேஜ் விட்டு வெளியில் வந்தோன்னே அந்த பூவை எடுத்து வச்சுட்டு வரேன். அதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படியே.
கதை கதைன்னு ஏதோ சொல்லுது, என்னன்னு கேளுமா.
என்னடி கதை? மா, இந்த பூவே காலையில் பஸ் ஸ்டாப்பில் ஒரு அக்கா எப்போவுமே பூ விற்பாங்கம்மா. அந்த அக்கா ரெகுலராக வந்து விற்றுட்டு இருப்பாங்க பூவை. ஆனால் வந்து இன்னைக்கு எப்படி இந்த பூ எவ்வளோ வரும் சொல்லு? இன்னைக்கு கூட பூ கடையில் ஒரு முழம் மல்லிகைப்பூ கேட்டாண்டி 100 ரூபா சொன்னாவ. நீ என்னடானா எப்படியும் பூ ஒரு 4 முழத்திட்ட இருக்கும் போல. அம்புட்டையும் உன் கொண்டையில் வச்சிருக்க, முடியும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல்.
ஏமா இவ்வளோ பூ ஒரு ஆளும் வச்சிருக்காளே, எனக்கு கொஞ்சம் கொண்டுட்டு வந்து கொடுக்க கூடாதா? ஐஷோக்கா மட்டும் தனியா வச்சுக்கணும்னு பாரு.
இருடி, அவ என்னமோ சொல்ல வர, அதை கேட்க விட மாட்டேங்கிற இவ ஒருத்தி குறுக்கால. ஐசி, நீ என்னத்தா சொல்ல வந்தியே? அந்த அக்கா எப்போவுமே பஸ் ஸ்டாப்பில் விற்குமா, வேணுமா வேணுமான்னு கேட்கும். நான் டெய்லிக்கும் வேணான்றுவேன். நான் அதை பூ வாங்குறதாவது நீ எனக்கு வீட்டில் வைக்க வச்சுக்க கொடுத்தாவே நான் வேணாமான்ட்டு போயிடுவேன்ல. அந்த அக்கா இன்னைக்கு என்ன பண்ணுச்சு, காசு வேணாம் ஒன்றும் வேணாம் இந்தா அப்படின்னு சொல்லி இவ்வளோ பூவை கொடுத்துட்டு போதுமா.
என்னானே தெரில, இவ்வளோ பூவு காசும் வேணாம் ஒன்றும் வேணான்றுச்சு. சரி போ அப்படின்ட்டு நான் வேணாம் வேணான்னு அப்பவும் சொன்னேன். அங்கே ஒரு அக்கா இருந்துட்டு மங்களகரமானது பூவை போய் கொடுக்குறாங்க, நீ என்னம்மா வேணாங்கிற, வாங்கிக்கோமா அப்படின்ட்டாங்க. சரி போ, என்னத்தை வாங்காமல் இருக்கிறதுன்னு சொல்லி நானும் வாங்கிட்டேம்மா. பவிக்கு கொடுத்தேன், பவித்ராக்கு. அவளும் வேணான்ட்டா. இன்னைக்கு என்னடி அதிசயத்துக்கு வந்து ஒன்ட்ட கொடுத்துருக்குறா? அப்படி ஏனா இருக்கும் பூ? இதுவும் அப்படி ஒன்றும் நல்ல பூவாக தானே இருக்குது. காஞ்சி தீஞ்சி கசங்கின பூவும் கிடையாதே. அப்புறம் உனக்கிட்ட எதுக்கு இம்புடு பூ வந்து வச்சுக்க வச்சுக்கன்னு கொடுத்துருக்கா? பவித்ராக்கும் கொடுக்கலங்கிற. அதாம்மா எனக்கும் டவுட்டு. எனக்கும் நான் யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன், இந்த அக்கா ஏன் தருவாங்க ஏன் தராங்கன்ட்டு. எனக்கும் ஒன்றுமே யோசனை சரி வரல. சரி போய், எதுக்காக இருந்தாலும் ஓகே தராங்க, எதுக்கு அதை போயிட்டு வேணான்ட்டு நாமளே வச்சுக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் வச்சுருந்தேன். காலேஜில் போனோன்னே எடுத்து வச்சுட்டு பவித்ராட்ட கொடுத்தேன். அவள் வேணவே வேணான்ட்டா. சரி போடி அப்படின்ட்டு நானே வரும்போது எல்லா பூவையும் வச்சுட்டேம்மா. நல்லா இருக்குல்ல பூவை? போய் யாராவது நல்லா எல்லாம் பார்க்கலாம். சரி என்னமோ தெரியல, அந்த பிள்ளை உங்ககிட்ட கொடுத்துட்டு போயிருக்கு பூக்காரம்மா. சரிப்பா, ஃப்ரிட்ஜில் அதையும் எடுத்து வைக்கிறியா? நாளைக்கு வச்சுட்டு போவ. அவ்வளோ பூமே தலையில் வச்சுக்க போகிற? இல்லைம்மா, பவிட்ட கொஞ்சம் பூ கொடுக்குறேம்மா. ஐயா, உன் தலையில் வச்ச பூ அவளுக்கு ஏண்டி? வேண்டாம் வேண்டாம்.
ஏமா அப்படி சொல்ற?
அவளுக்கு அப்புறம் எப்படி புருஷன் அமையுதோ அதே புருஷன் தான் உனக்கு அமையுன்னு சொல்லுவாங்க. சரி அது என்னவோ, கொஞ்சம் நறுக்கி கூட அவ வச்சுக்கிறட்டும். அவள் பூவை பார்த்தோன்னே பூ பிசாசு. எங்கிட்ட ஆத்துளி 4 மல்லிகை பூ பூத்துருந்தாலும் அதை நுணுக்கி தலையில் வச்சுக்கணும்னு நினப்பா. கொஞ்சம் நறுக்கி குடி பவிக்கு, பாப்பாளுக்கு கொஞ்சம் கொடு, சித்திக்காரிக்கு கொடு. சித்தியை வச்சுக்கிற ஆளுவெல்லாம் என்னன்னு தெரில. நீங்கள் 3 பேரும் நறுக்கி நறுக்கி வச்சுக்கிடுங்க. ஆ சரிம்மா. நல்லா இருக்குல்ல? நான் வாசனையா பூ வச்சோன்னே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. பூ வைக்காமல் இருந்தப்போ கூட எனக்கு மேக்ஸிமம் பிடிக்காது. இந்த தலையில் நிலத்துற வைப்போன்ட்டு. கொஞ்சம் ஹேர் வளர்ந்துருக்கா, இந்த பூவை வச்சோன்னே அழகாக இருக்குமா பார்க்கவே எனக்கே. ஆமாம் ஐசு, பொம்பளை பிள்ளைக்கு பூ வச்சாதானே அழகு.
அம்மா நீ இருக்கும்போதே அவளை நறுக்கி கொடுக்க சொல்லு. ஐசக்கா நறுக்கி கொடு.
அருவாடி, எவ்வளோத்தையும் அவ வச்சுக்க மாட்டாடி பூ பிசாசு.
அம்மா அவன பூ பிசாசுன்னு சொல்லாதம்மா.
உனக்காண்டியே தான் பூ கடையில் கேட்டேன் வாங்கிட்டு போவோம் அப்படின்ட்டு. லாஸ்ட்ல இங்கே இல்லாமல் போச்சு. சரி சரி
குடு ஐசக்கா.
வாயேன்.
என்ன என்கிட்ட எதுக்கு இவ்வளவு பூவை கொடுக்குற?
எல்லாத்தையும் நீயே வச்சுக்கோ.
நீ உனக்கு வேணாமா?
இல்லடி, இவ்வளோ பூ என்னமோ தலையே வலிக்கிற மாதிரி இருக்கு, நீயே வச்சுக்கோடி.
Okay jolly jolly. பாப்பாக்கு கொடுக்கணுமா அம்முக்கு?
உடுடி, அவளுக்கு ரெட்டை சடையில வச்சு விடுவாங்க சித்தி. ஒரு ஆளே வச்சுக்கணுமா?
ம் சரி சரி. அம்மா ஐசக்கா அம்புட்டு பூவுமே கொடுத்துட்டா என்கிட்ட. அம்மு அக்கா பூ வாங்கிட்டு வந்திருக்கேன் பாரு. இந்தா இந்தா இந்தா.
லூசு, அவ என்னமோ வாங்கிட்டு போன மாதிரி சொல்லிட்டு இருக்கா போய். சபா.
டயர்டாக இருக்குது. அப்படியே போயிட்டு ஒரு காஃபி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் தூங்கலாம் போல் சோம்பேறியாக வருது. சரி போவோம். ஆனால் இந்த பூ மேட்ரு தான் எனக்கு மறக்கவே முடிய மாட்டேங்குது. எதுக்கா இருக்கும், ஏனா இருக்கும்? அந்த அக்கா நாளைக்கு வந்தாங்கன்னா அந்த அக்காட்ட கேட்கணும், ஏன்க்கா எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னு. ஏன்னா அந்த அக்கா துள்ளி பூவாக இருந்தாலும் 10 ரூபாங்கும் 20 ரூபாங்கும். அப்படிப்பட்ட ஆள் இவ்வளோ பூவை என்கிட்ட கொடுத்துட்டு போகுதுன்னா ஏதோ டவுட்டாக தான் இருக்குது. வரட்டும், கேட்டுக்கிறலாம். ஐசி வா, காஃபி போட்டு வச்சிருக்கேன், உடியா உடியா. வரையில அலமாரியில மில்க் பிஸ்கட் இருந்துச்சு, அதையும் எடுத்துட்டு வாடி. ஐ மில்க் பிஸ்கட்டு, அப்பா ஒரு பாக்கெட்டை கொண்டு போய் காஃபியில் நினச்சி சூப்பராக சாப்பிட வேண்டியதான். ஆ வரேம்மா.
ஐசக்கா எனக்கும் ஒரு பாக்கெட்டு.
ஏன் உன்னால வந்து எடுத்துக்க முடியாதோ? போடி எடுத்துட்டு வா ஐசு அவளுக்கும்.
பாருமா,
ஆ ஆ சரிம்மா. சப்பா அந்த பவி இருக்காளே, ஒரு வேலை செய்ய மாட்டான். அவ வேலையும் சேர்த்து சேர்த்து என்கிட்ட சொல்லி விடுறா. என்கிட்டே தான் எதா இருந்தாலும் சொல்லி விடுறது. சரி போலாம்.
ஏம்மா எங்கம்மா போன? மீன் வாசனை மட்டும் தூக்கலா இருக்கு, ஆளை காணும் ஐயா.
ஏண்டி கத்துற? கஞ்சி ஊற்றி குடிக்கலான்னு கஞ்சி எடுக்க போனேன், வந்துட்டியா? ஏன் கோவம்? காலேஜில் எதுவும் பிரச்சனையா பொம்பளை பிள்ளைகளுக்குள்ள? இல்லை பயலுவ எதுவும் சொல்கிறானுவலா உன்னை? அப்படித்தாம்மா காலேஜுன்னா பிரச்சனை வரும். பயலுவ என்னத்தையாவது சொல்லுவானுவ, நீ இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுறணும். என்னம்மா, அப்படி இருந்தாதான் சரி வரும், சரியா?
மா ஏற்கனவே நான் கடுப்பில் வந்து நின்றுட்டு இருக்கேன், பேசாம இருந்துக்காங்கிட்டு சும்மா போமாங்கிட்டு. இப்போ எந்த பயலுவ என்ன பார்த்து கிண்டல் பண்றானுவ, நம்மளெல்லாம் நிமிந்து கூட பார்க்க மாட்டானுவ சும்மா. முக்கியமாக ஒன்று கேட்கலான்னு தான் வந்தேன். மீன் வறுவல் வேற வாசனை தூக்குது. நீ என்னத்தை கஞ்சி குடிச்சிட்டு இருக்க? மீன் வறுவல் வச்சுக்கலையா?
இல்லட்டி உங்கள் அப்பாக்கு குழம்பு வச்சேன் மீன், இங்கே கொடுத்தா ஓசி, அது 5-6 பீஸு தான் இருக்கும். அதில் 2-3 குழம்பு வச்சுட்டு 3 வறுத்து வச்சுருக்கேன். நீ 2 எடுத்துக்க, உங்கள் அப்பா 1 எடுத்துக்கட்டும். என்ன அம்மா கஞ்சி குடிச்சுக்கிறேன், பழசு அப்படியே கிடக்கு, போட்டு வச்சா வீணாக போயிடும். ஏட்டி என்னமோ சொல்லணும் நீ என்ன?
ஏம்மா ஒன்றும் சொல்லலை, நீ கலராக தானே இருக்க, நான் மட்டும் என்னத்துக்கு மெம்பிட்டு கருப்பாக இருக்கேன்? ஏம்மா என்ன கருப்பாக பெத்த? பாரு என்ன கலரில் இருக்கேன்னு. யாரை பாரு, ஒரு நாளைக்கு ஒருத்தர்கிட்ட கருவாச்சின்னு பெயர் வாங்காம இருக்கல தெரியுமா? கருத்த புள்ளங்கிறாவ கருவாச்சிங்கிறாவ, எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஏம்மா என்ன கருப்பா பெத்த?
அதுதான் உனக்கு பிரச்சனையாக்கும். அதை என்கிட்ட கேட்டு நான் என்ன பண்ணேன்? உங்கள் அப்பாட்ட போய் கேளு, உங்கள் அப்பா சொல்லுவார். அவர்கிட்ட கேளுட்டி, அவர் முகச்சாடையை உரிச்சு வச்சு அப்படியே பறந்து கிடக்க நீ என்ன கேட்குறியாக்கும் கேள்வி? <laughs> உங்கள் அப்பாட்ட கேளு, உங்கள் அப்பா மூஞ்சி தான் உனக்கு.
சில பேர் என்ன சொல்றாங்க தெரியுமா? உங்க அம்மா என்ன அழகா இருக்க, இப்பவும் கட்டி கொடுக்குற பிள்ளை மாதிரி இருக்கா, காலேஜ் படிக்கிற பிள்ளை இந்த கலர்ல இருக்கிற, உங்க அப்பன் கலரு போல உங்க அப்பா மாதிரியே இருக்கே அப்படிங்கிறாவ. நீ மட்டும் அப்படி அழகா இருக்கிறியா, என்னை பார்த்து மட்டும் எல்லாம் இப்படி சொல்லுதாவ.
அதுக்கு என்னம்மா பண்ணுறது? இன்னைக்கு யார் சொன்னது முதல்ல உனக்கு?
பூ விற்கிற பொம்பளை கூட என்ன சொல்லுது தெரியுமா? இன்னைக்கு காலையில நான் அப்செட் ஆயிட்டேன் பஸ் ஸ்டாண்ட்ல, ரொம்ப கஷ்டமா போச்சு. நானும் ஐஷு நின்றுட்டு இருக்கோம், அது என்ன பார்த்து கருத்த பிள்ளை கருத்த பிள்ளைன்னு கூப்பிடுது.
இதுதான் என் தங்கத்துக்கு கோவமா? விடுடி, அது உன் பேர் தெரியாதுல்ல அந்த அம்மாவுக்கு, அதனால கருத்த பிள்ளைன்னு கூப்பிட்டுருப்பாங்க. இதெல்லாம் ஒரு இதாக எடுத்துக்க கூடாது. இங்கே வா, போயிட்டு கை கால் மூஞ்சியெல்லாம் அலம்பிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வா, ஓடு. அம்மா மீன் குழம்பு வச்சு ஊற்றி இந்த மீன் பொரிச்சிருச்சு எடுத்து தாரேன்.
நீ நைஸ் வைக்கணும்னு தானே பேசுகிற? சரி சரி பரவாயில்ல. ஏம்மா ஏதாவது க்ரீம் எதுவும் சொல்லுமா, ஏதாவது கலர் ஆக்குற மாதிரி.
பேசாம போட்டி எங்கிட்டு. கடலை மாவுலேருந்து பைத்த மாவுலேருந்து ரோசாப்பூ அந்த தண்ணியிலேருந்து என்னென்ன உனக்கு போடலை. அது என்ன முத்தானி மெட்டியா, அதுலேருந்து கடையில் போய் விற்று எல்லாம் இது பண்ணேன். குங்குமப்பூவா அது எல்லாம் தான் உனக்கு வாங்கி தின்னி உனக்கு போட்டி எல்லா சோப்பு வையும் போட்டி ஒன்றத்துக்கு மசியலையே உன் கலரு. அதான் சுருக்கமாக சொல்லணும்னா உங்கள் அப்பன் கலரு. உங்கள் அப்பனை உரிச்சு வச்சுட்டு நீ பிறந்திருக்கிற. உங்கள் அப்பன் அச்ச அசலு நீதான். நான் என்னத்தான் பண்ணுறது சொல்லு? மாற்ற முடியுமா இனி? என்ன போட்டாலும் மசியாது உன் கலரு, மாற்றுறதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. போ வேலையை பார்த்துட்டு கை காலை அலம்பிட்டு வா, சோத்தை தின்னு போ. இப்போதான் கலர் ஆகணுமா? க்ரீமு சொல்லுமா, எப்படிம்மா கலர் ஆகுது, என்னத்தம்மா போடுறதான்? போடி வந்துட்டா அப்பதான் எதை போடுறதா அதை போடுறதா இதை போடுறதான்னு. போ போய் வேலை இருந்தால் பாரு, போ. தின்னு முடிச்சுட்டு வாசலை பெருக்கி கோலத்தை போடு போ.
காலேஜுக்கு போயிட்டு வந்தால் உன் தொல்லை தாங்க முடியாது, அந்த வேலையை பாரு இந்த வேலையை பாருன்னு. ஐஷுலாம் அப்படி கிடையாதான் தெரியுமா? அவங்க வீட்டில் வீட்டுக்கு போனோன்னா அவங்க அம்மா காஃபி போட்டு ரெடியாக வச்சிருப்பாங்களாம். அவ குடிச்சிட்டு ஜாலியாக தூங்கணும்னா தூங்குவாளாம், இல்லைன்னா ரீல்ஸ் பார்ப்பாளாம், டிவி பார்ப்பாளாம், ஜாலியாக அவங்க தம்பி கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாளாம். ஆனால் நீ ஆட்டை பிடிச்சி கட்டு, மாட்டை பிடிச்சி கட்டு, அதை பண்ணு, சாணி எள்ளு சாணி தெளி, போய் கோலம் போடுன்ட்டு போவாங்கிட்டே.
மல்லிகாட்ட சொல்கிறேன், மல்லிகாட்ட ரெண்டு சொல்லி ஐஸுக்கு நாலு வேலை கொடுத்தாதான் சரிப்பட்டு வருங்கிறேன். அவ உங்ககிட்ட சொன்னால ஒரு வேலையும் எனக்கு எங்கள் அம்மா சொல்லாதடின்னு மல்லிகாட்ட சொல்லி சொல்ல சொல்கிறேன்.
ஏம்மா ஏம்மா, நீ பாட்டுக்கு மல்லிகா பெரியம்மாட்ட சொல்லாத. ஆமாம், இது வேற, நம்மளால இது வம்பு வந்துடாம திட்டுவாங்க. பாவம் ஐஸு. அப்புறம் வந்து அவ என்னகிட்ட கத்துவா, ஏண்டி உங்க அம்மாட்ட சொன்னான்னு.
போய் வேலையை பாருன்னா கதை அளந்துக்கிட்டு இருக்கா கதை. போடி. அதான் ஏன் கருப்பா பெத்தா, எதுக்கு கருப்பா பெத்தேன்னு. வயிற்றுக்குள்ளே இருக்கிற நீ கருப்பா பிறக்க போறேன்னு எனக்கு என்ன தெரியும்? என் கலரில் இருப்பேன்னு நினச்சி உங்கள் அப்பாட உரிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்னு எனக்கு என்ன தெரியும்?
வரட்டும் எங்க அப்பா, இன்னைக்கு நான் ரெண்டுல ஒன்று கேட்காம இருக்க போறதில்ல, கேட்குறேன் அவர்கிட்ட.
என்னத்த?
நான் ஏன் உன்ன மாதிரி இருக்கேன்னா?
ஐயய்ய, ஆளு தான் வளர்ந்துருச்சுன்னு பார்த்தா அறிவு கொஞ்சம் கூட இல்லை, மரமண்ட கணக்கா இருக்கு. போடி, கோவத்தை கிளப்பிக்கிட்டு கஞ்சி குடிக்க உட்காந்தா இந்த பாடு.